கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இப்பொழுதும் நாம் வேதத்தை தியானிக்க போகிறோம். வேதத்தை தியானிப்பதற்கு முன்பதாக ஜெபம் செய்வோம். அன்பு நிறைந்த ஆண்டவரே, உமக்கு நன்றி நிறைந்த உள்ளத்துல உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம், ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, நீர் எத்தனை பெரியவர், மகத்துவமுள்ள தேவன். கர்த்தாவே, வேதத்தில் இருக்கிற புதை பொருள்களை, வேதத்தில் இருக்கிற ரகசியங்களை நாங்கள் பார்க்கத்தக்கதாக எங்களுடைய இருதய கண்களை நீர் திறந்தருளும். நீர் எங்களோடு பேசும். நீர் தேவனாயினும் எங்களோடு பேசுகிறவராயிருக்கிறீர் கர்த்தாவே. நீர் எங்களோடு பேசும் கர்த்தாவே, நீர் எங்களோடு பேசும். வேதத்தில் இருக்கிற ரகசியங்களை பார்க்கும்படி இருதய கண்களை திறந்தருளும். என் வாயிலே வார்த்தையை வைத்து உம்முடைய கரத்தை நிழலிலே மறைத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமேன். இப்பொழுதும் நாம் தியானிக்க போகிற வேத வசனம் இயேசுப்பா சொல்றாரு, ஏசாயா 58ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும். கர்த்தருடைய மகிமை உன்னை பிறகாலே காக்கும். ஹல்லேலூயா. பாத்தீங்கன்னா கர்த்தர் சொல்றாரு, இந்த ஏசாயா 58ல பாத்தீங்கன்னா ரெண்டு காரியம் வலியுறுத்தி இருக்கு. ரெண்டு காரியம். ஒன்றாம் அதிகாரத்துல இருந்து இந்த ஏசாயா 58ல 1ஆம் வசனத்திலிருந்து 14 வசனம் வரைக்கும் நீங்க வீட்டுல படிச்சு பாருங்க. கண்டிப்பா நீங்க படிச்சு பாருங்க. அதுல பாத்தீங்கன்னா ஒரு காரியத்தை வலியுறுத்தி கர்த்தர் சொல்றாரு. அது என்னன்னா ரெண்டு காரியம். ஒன்று உபவாசம், மற்றொன்று ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்கணும். ஒன்று என்ன? உபவாசம். மற்றொன்று என்ன? ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்கணும் அப்படின்னு ரெண்டு காரியத்தை கர்த்தர் சொல்றாரு. நம்ம வாரத்துல ஒரு நாள் நம்ம என்ன பண்றோம்? உபவாசம் இருக்கிறோமா? இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் மாசத்துல 7 நாள் உபவாசம் இருந்து தேசத்திற்காக ஜெபம் பண்றோம். சரிங்களா? இப்ப பாத்தீங்கன்னா நம்ம இது ஒரு மத சடங்கு போல, ஒரு பாரம்பரிய சடங்கு போல நம்ம இதை செய்யல. நம்ம டைம் இருக்கும் பொழுதெல்லாம் நம்ம என்ன பண்றோம்? தேசத்திற்காக, அழிந்து போற ஆத்துமாக்களுக்காக நம்ம ப்ரேயர் பண்றோம். சரிங்களா? இப்படி பண்ணிதான் ஆகணுமா அப்படின்னு கேட்டா ஆமா. ஏன்னா இது ஒரு பாரம்பரிய சடங்கு போல இல்லை. இப்போ நம்ம கண்ணு முன்னாடி ஒருத்தர் பள்ளத்துல விழ போறாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஐயோ பள்ளம் பள்ளம் பள்ளம், விழுந்து போதீங்க விழுந்து போதீங்க சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா? சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா? கண்டிப்பா சொல்லுவோம். இப்ப நீங்க உங்க ஸ்கூலுக்கே போறீங்க, உங்க ஸ்கூல்ல ஒரு பாப்பா விழ பாக்குது, உடனே என்ன பண்ணுவீங்க? விழுந்தா விழுந்துன்னு போட்டோம் சொல்லி போயினே இருப்பீங்களா? அச்சோ அச்சோ பாப்பா விழுந்துச்சு சொல்லி என்ன பண்ணுவீங்க? டக்குன்னு தூக்கி ஹெல்ப் பண்ணுவீங்களா? ஹெல்ப் பண்ண மாட்டீங்களா? சாதாரண மண்ணு தரையில விழுந்தாலே நீங்க என்ன பண்ணுவீங்க? போயிட்டு ஹெல்ப் பண்ணுவீங்க. அப்ப எத்தனை பேர் உங்களுக்கு தெரிந்த உங்களுடைய நண்பர்கள் நரகத்துக்கு நேரா போக ஆயத்தமா இருக்கிறாங்க?
நமக்கு தெரிந்த எத்தனை பேர் நம்ம பகுதியில, நம்ம பட்டணத்துல எத்தனை பேர் நரகத்துக்கு நேரா போக போறாங்க? நம் உறவினர்கள்ல எத்தனை பேர் நரகத்துக்கு நேரா போக போறாங்க? சொல்ல முடியுமா? சொல்ல முடியாதா? சொல்ல முடியும். இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளாதவர்கள், இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்படாதவர்கள் எல்லாருமே எங்கதான் போக போறாங்க? அது நமக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும். தெரிஞ்சு நம்ம என்ன பண்ண போறோம்? நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு தான் நம்ம இருக்கிறோமே தவிர, ஐயோ இந்த ஆத்துமா இன்னும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளலையே, நம்ம தாத்தா பாட்டி இன்னும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளலையே, நம்மளுடைய நண்பர்கள் இன்னும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளலையே, அவங்க மரணித்தா நரகம் போயிடுவாங்களே அப்படி என்ற ஒரு எண்ணம் நமக்கு இருக்கா? இருக்கா சொல்லுங்க? இருக்கு. எண்ணத்தை வச்சு நம்ம என்ன பண்றோம்? வெறும் கையில வடை போட முடியுமா? வெறும் கையை வச்சு வடை போட முடியுமா? உளுத்த பருப்பை வச்சு அரைச்சி அப்புறம்தான் எண்ணெயில போட்டு வடை போட முடியும். கரெக்டா? அம்மா ஒன்றுனா போட்டிருக்கேன், என்னென்ன வடை பண்ணியிருக்கிறேன்? ராகி வடை, கம்பு வடை பண்ணியிருக்கிறேன்னா, பச்சை பயிறு வடை, வெள்ளை சுண்டல் வடை அதெல்லாம் பண்ணியிருக்கிறேன். அது ரொம்ப நியூட்ரிஷன், கரெக்டுங்களா? அதுலலாம் என்ன இருக்குது? ஃபைபர், புரோட்டீன் எல்லாம் அதிகமாக இருக்கிறதுனால ஒரு ஒரு வடை ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று பண்ணியிருக்கிறேன்னா, சும்மாவே அம்மா சாப்பிட்டீங்களாம்மா, ஸ்கூல் விட்டு வந்துட்டீங்களா, சரி போங்க போய் ரெஸ்ட் எடுங்க சொன்னால் அவங்களுக்கு எப்படி இருக்கும்? வயிற்ற பசிக்குது, ஸ்கூலை விட்டு வந்தால் போய் ரெஸ்ட் எடுக்க சொல்லுது அம்மா. சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா? ஒரு டீயோ ஒரு ஸ்நாக்ஸோ ஏதாவது குத்தாதானே மம்மம் சாப்பிட்டுட்டு. புரியுதுங்களா இல்லையா? எதையுமே வாயளவில் சொன்னால் வயிறு நிரம்பாது, வயிற்றுல போனாதான் வயிறு நிரம்பும். கரெக்டா இல்லையா? சிரிக்காதீங்க. கரெக்டா இல்லையா? கரெக்டாம்மா? அப்போ நான் ஐயோ ஆமா அவங்க நரகத்துக்கு போயிடுவாங்க, எங்க தாத்தா பாட்டி என்ன பண்றது அப்படின்னு கவலைப்படுறதால ஏதாவது மாறப்போதா? கவலைப்படுறதால ஒண்ணுமே மாறாது. ஆனா நம்ம அவங்களுக்காக உபவாசம் இருந்து ஜெபிச்சா கர்த்தர் என்ன பண்ணுவாரு? நிச்சயமாக அவர் ரட்சிப்பாரு. கரெக்டுங்களா? ஏன்னா நான் உபவாசம் இருந்து ஜெபிக்கும் பொழுது அவங்கள கட்டி வச்சிருக்கிற பிசாசின் ஆதிக்கத்தை நம்ம என்ன பண்ணலாம்? துரத்தி அடிக்கலாம். இவ்வகையான பிசாசு உபவாசத்தினாலும் ஜபத்தினாலும் அன்றி வேற எதுலையும் புறப்பட்டு போகாதுன்னு கர்த்தர் சொல்லியிருக்காரு. உபவாசத்தினாலும் ஜபத்தினாலும். அப்ப நம்ம என்ன பண்ணோம்? உபவாசம் இருந்து வயிற்ற காய வச்சுக்கிறது மட்டும் இல்ல, உபவாசம் இருந்து ஜெபிக்கணும். உபவாசம் இருந்து ஜெபிக்கணும். ஆழ்ந்து போற ஆத்துமாக்காக நம்மளுடைய ரத்த சம்பந்தங்களுக்காக, தூரத்து சொந்தங்களுக்காக, நமக்கு நண்பர்களுக்காக, நமக்கு அறிமுகமானவர்களுக்காக நம்ம என்ன பண்ணணும்? ஏசப்பா அவங்கள ரட்சிங்க ஏசப்பா, அவங்கள தொடுங்க ஏசப்பா, அவங்களோட பேசுங்க ஏசப்பா, உம்மை பற்றி நாங்க சொல்லணும் ஏசப்பா. உம்மை பற்றி நாங்க சொல்லும் போது அது அவங்க புரிஞ்சுக்கிற மாதிரி அவங்க இருதயம் என்ன பண்ணணும்? உமக்கு நேரா திறக்கப்படணும் ஏசப்பா. அவங்களுடைய கல்லான இருதயத்தை நீங்க எடுத்து போட்டு சதையுள்ள இருதயத்தை நீங்க வெய்யுங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணணும்? ஜெபிக்கணும். உபவாசம் இருந்து ஜெபிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? அவங்க கிட்ட போய் சுவிசேஷம் சொல்லணும். அதுதான் முக்கியம். ஜெபிச்சுக்கிட்டே இருந்தா மட்டும் வேலையாயிடுமா? ஜெபிச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும்? போய் சுவிசேஷம் சொல்லணும்.
அதுதான் மெயின்.
ஜெபிக்கணும், படிக்கணும், பரீட்சை எழுதணும், ஃபர்ஸ்ட் ரேங்க் வருவீங்க. நான் ஜெபிச்சுக்கினே இருக்கிறேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ரேங்க் வர முடியுமா? ஜெபிக்கணும். படிச்சுக்கினே இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ரேங்க் வர முடியுமா? முடியாது. ஜெபிக்கணும், படிக்கணும், பரீட்சை எழுதும் போது ஃபர்ஸ்ட் ரேங்க் வருவீங்க. கரெக்டுங்களா? அப்போ ஜபமும் படிப்பும் எப்படிப்பட்டதுன்னா, இப்போ என்னுடைய வலது கையில நான் என்ன பண்றேன்? ஜபம் பண்றேன். என்னுடைய இடது கையில நான் படிப்பு வச்சிருக்கிறேன். அப்ப என்ன ஆகுது? ஓசை வருதா இல்லையா? ஓசை வருதா இல்லையா? அப்ப என்னுடைய வலது கை படிப்பு, வலது கை ஜபம், இடது கை படிப்பு, ரெண்டு கையில் தட்டும் போதுதான் ஓசை வரும். அப்ப ஒரு கையில ஜபம், ஒரு கையில சுவிசேஷம், ரெண்டு தட்டும் போது ரட்சிப்பு வரும். ஓசை வருவது போல ரட்சிப்பு வரும். கரெக்டுங்களா? ஒரு கையிலே தட்டினா என்ன வரும்? கொசு ஈயம் தான் போகும். ஆனா ரெண்டு கையில தட்டினா என்ன வரும்? ஓசை வரும். சரிங்களா? அப்ப நமக்கு ஜபம் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு படிப்பு முக்கியம். எந்த அளவுக்கு படிப்பு முக்கியமோ அந்த அளவுக்கு ஜபம் முக்கியம். இந்த நேரத்துல நான் ஷேரனை பத்தி சொல்லணும்னு நினைக்கிறேன். ஷேரன் பார்த்தீங்கன்னா எப்படி கை தட்டுவான்னா, இப்படிதான் கை தட்டுவான். அந்த கையில இருந்து ஓசை வெளியில வராது. பேரோசை உள்ள கை தாளங்களா நம்ம என்ன பண்ணணும்? கத்தரை துதிக்கணும். சும்மா இப்படி எழுதுனா எழுத்து வருமா? நல்லா பேனாவை அழுத்தி பிடிச்சி கிரிப்பா வச்சு எழுதுனா தானே எழுத்து வரும். கரெக்டா இல்லை? நான் உனக்கு குறை சொல்லலை, சொல்றேன். நல்லா பேனாவை கிரிப்பா வச்சு எழுதுனா எழுத்து வரும். அதே மாதிரி என்ன பண்ணணும்? கை தட்டுறது எப்படி தட்டணும்? இப்படி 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 இல்லை, வடை தட்டுற மாதிரி தட்டக்கூடாது. இப்படி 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 தட்டணும். என்னடா இது கூடவா சொல்லி தருவாங்கன்னா? ஆமா. இப்போ குழந்தைங்க வந்து ஸ்கூல் சரியா சாப்பிடலன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஷேரன் வந்து சின்ன வயசுல இருக்கும்போது, பாப்பா குட்டி பாப்பா இருக்கும்போது சாப்பிட தெரியாது. என்ன பண்ணுவோம்? ஒரு ஸ்பூன் வச்சு இப்படி தான் சாப்பிட்ணும், செல்லம் சாப்பிட்றா பட்டுக்குட்டி. ஸோ என்ன பண்ணோம்? இடுப்பில் வச்சுக்கின்னு அப்படியே காட்டிக்கின்னு சாப்பாடு வச்சோம். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம்? டேடி தூக்கி வச்சுக்கினாரு ஷேரனை. டேடி தூக்கி வச்சுக்கின்னு இதோ வசனத்தை பாரு, கத்தர் மேய்ப்பராக இருக்கிறார் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு வச்சோம். அப்புறம் கொஞ்சம் வளர்ந்த பிறகு டேடி இடுப்பில் வச்சுக்கினாரா, அவளை உக்கார வச்சு சாப்பிடு சாப்பிடு, கீழே விழுந்தாலும் பரவாயில்ல சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்ல வச்சோம். அதுக்கப்புறம் அவள் எல்கேஜிலாம் போகும்போது நாங்கள் என்ன பின்னாடியே சாப்பாடு எடுத்துன்னு வந்தோமா? ஷேரனே என்ன பண்ணா, ஷெக்கினாவே என்ன பண்ணா, ஸ்பூனை எடுத்து வச்சுக்கின்னு சாப்பிட்டான். கரெக்டா? அப்போ சில காரியங்கள் தெரியலன்ற போது கற்றுக் கொடுக்கறது பெற்றோருடைய வேலை. இதில் தப்பு ஏதாவது இருக்கா? கரெக்டா இல்லையா? அப்போ ஒரு கை தட்டினா, ஒரு கையை வச்சு தட்டினா ஓசை வராது. ரெண்டு கையும் தட்டும் போது தான் ஓசை வரும். நான் நிறைய படிக்கிறேன், எனக்கு மார்க் வரல அப்படின்னு கவலைப்பட தேவையில்லை. நீ நல்லா படிக்கிறதோட நல்லா ஜபமும் செஞ்சனா ரெண்டு கையும் தட்டும் பொழுது அதிகமான யோசை கண்டிப்பா வரும். நான் ஹாஸ்பிட்டல் பிள்ளைங்களுக்காகலாம் ஜெபிக்கிறேனே, இன்குபேட்டர் பிள்ளைகளுக்காகலாம் ஜெபிக்கிறேனே, எனக்கு ரேங்கே வரலையே அப்படின்னு கவலைப்படக்கூடாது. ஏன்னா நீ நல்லா ஜெபிக்கிற, அதோட கூட நீ நல்லா படிச்சனா என்ன வரும்? நல்ல மார்க் வரும், நல்ல ஓசை வரும். கரெக்டா? அப்ப நம்ம குற்றப்படுத்துறதுக்காக கிடையாது. உங்களை குற்றப்படுத்தி நான் என்ன பண்ண போறேன்? உங்களை குற்றப்படுத்த அல்ல, நீங்க வாழ்ந்து காட்டணும், உயர்ந்து காட்டணும், ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்து காட்டணும். தேசத்துல ஒரு பெரிய அதிகாரியா அமர்ந்து கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு வாரி கொடுக்கிற பிள்ளைகளாக நீங்க இருக்கணும். அநேக முதியவர்களுக்கு, அநேக சிறு பிள்ளைகளுக்கு ஆதரவு கொடுக்கிற பிள்ளைகளாக நீங்க இருக்கணும். நிழல் தரும் பிள்ளைகளாக இருக்கணும். உங்க நிழல்ல 1000 பிள்ளைங்க என்ன பண்ணணும்? படிக்கணும். உங்க நிழல்ல கர்த்தர் உங்களை என்ன பண்ணுவாரு? பெரிய ஆலமரமா வைப்பாரு. உங்க நிழல்ல என்ன பண்ணணும்? 1000 பிள்ளைங்களுக்கு நீங்க என்ன பண்ணணும்? ஃபீஸ் கட்டி படிக்க வைக்கணும். ஒரு பெரிய ஸ்கூல் ஓபன் பண்ணணும். மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் ஃப்ரீயா இருந்தா எப்படி இருக்கும்? மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் ஃப்ரீயா இருந்தா எப்படி இருக்கும்? அந்த ஸ்கூலுக்கே நீங்க ஸ்பான்சர் பண்ணணும்.
இந்த ஒரு 10 குழந்தைங்களுக்கு நான் ஃபீஸ் கட்டுறேன், ஏழ்மையான பிள்ளைகளுக்கு நான் புக்ஸு வாங்கி தரேன் அப்படின்னு நீங்க ஸ்கூலுக்கே சொல்லணும். புரியுதா? நீங்க அதிகாரிகளுக்கு ராஜாக்களுக்கு பயம் உண்டாகும்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கணும். அதுதான் அம்மாவுடைய ஆசை, டேடியோடைய ஆசை, எங்க 2 பேரை காட்டிலும் ஏசப்பாவுடைய ஆசை. இந்த தேவ செய்தியை கேட்கிற யாரா இருந்தாலும் அவங்களுடைய பெற்றோர்கள் இப்படியாக தன்னுடைய பிள்ளைகள் உயர்ந்திருக்க வேண்டும், வளர்ந்திருக்க வேண்டும் என்று ஆசீர்வதிக்கணும். ஹல்லேலூயா. இப்ப பாருங்க, ஏசாயா 58 வந்து உபவாசத்தை குறித்து எழுதியிருக்கு. கண்டிப்பா நம்ம வீட்டுல படிக்கணும், சரிங்களா? அந்த ஏசாயா 58 பாருங்களேன். பசியுள்ள இடத்தில் உன் ஆத்துமாவை சாய்த்து சிறுமைப்பட்ட ஆத்துமாவை திருப்தியாக்கினால் அப்பொழுது இருளில் உன் வெளிச்சம் உதித்து உன் அந்தகாரம் மத்தியானத்தை போல் இருக்கும். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய். உன்னிடத்திலிருந்து தோன்றினவர்கள் பூர்வம் முதல் பாழாய் கிடந்த ஸ்தலங்களை கட்டுவார்கள். தலைமுறை தலைமுறையாக இருக்கும் அஸ்திபாரம் மேல் நீ கட்டுவாய். திறப்பானதை அடைக்கிறவன் என்றும் குடியிருக்கும்படி பாதைகளை திருத்துகிறவன் என்றும் நீ பெயர் பெறுவாய். வாக்குத்தத்தங்கள் பாத்தியா? எவ்வளவு வாக்குத்தத்தங்கள். நாம மத்தவங்களுக்காக உபவாச ஜபத்துல நம்ம என்ன பண்ணணும்? இப்ப கூட பாத்தீங்கன்னா உபவாச ஜபப்போ நம்ம சர்ச்சில் என்ன பண்றோம்? வயதானவர்களுக்கு கோதுமை எல்லாம் கொடுக்குறோம்ல. எதுக்கு கொடுக்குறோம்? அன்பா அன்பா என்ன பண்றோம்? உபவாச ஜபப்ப நம்ம எல்லாருக்கும் சப்பாத்தி சுட்டு கொடுக்க முடியாது. அதனால ஒரு கோதுமை பேக்கெட் கொடுத்தா அவங்க வீட்டுல போய் என்ன பண்ணுவாங்க, அதை சமைச்சு சாப்பிடுவாங்க அப்படின்றதுக்காக ஒரு சின்ன இதுவை கொடுக்குறோம். கரெக்டுங்களா? அதுவும் யாரு கொடுக்குறோம்? வயதானவர்களுக்கு, விதவைகளுக்கு கொடுக்குறோம். அது கொடுக்கறது பசி உள்ளவனிடத்தில் உன் ஆத்துமாவை நீ சாய்க்கணும். அவங்க பசியா இருக்கிறாங்க, நம்ம திருப்தியா இருக்கிறோம். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? நம்ம சாப்பிட்டதுல கொஞ்சமாவது எடுத்து அவங்களுக்கு என்ன பண்ணணும்? தப்பு கிடையாது. கரெக்டுங்களா? அம்மா என்ன பண்றோம்? அம்மா என்ன பண்றோம்? சபையில கர்த்தர் என்ன பண்றோம்? எத்தனை பேர் வராங்களோ அத்தனை பேருக்கு நம்ம என்ன பண்றோம்? வயதானவர்களுக்கு கொடுக்குறோமா இல்லையா? அப்போ கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படிதான் நம்ம இதெல்லாம் செய்யறோம். சரிங்களா? நம்மளாவே எதுவும் செய்யல. அது போல சிறுவர்கள் ஊழியத்திலேயே நம்ம என்ன பண்றோம்? நிறைய கிஃப்ட் எல்லாம் வந்து ஏசப்பா கொடுக்குறாருல, ஏசப்பா கொடுக்குற காணிக்கையில ஏசப்பா கொடுத்த பிள்ளைகளுக்கு நம்ம என்ன பண்றோம்? கிஃப்டை கொடுக்குறோம். எதுவுமே நம்ம செஞ்சோன்னு ஒண்ணுமே கிடையாது. நம்மளுடைய நீதி ஒண்ணுமே கிடையாது. ஆனா இயேசு கிறிஸ்து நாமத்துல நம்ம இதெல்லாம் செய்யணும்.
இதெல்லாம் செஞ்சு நம்ம என்ன பண்ணணும்? சுவிசேஷத்தையும் அறிவிக்கணும். கொடுக்கறது மட்டும் நீதி ஆகாது. கரெக்டுங்களா? நான் சும்மாவே கொடுத்துட்டே இருந்தா அவங்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்படுமா? அவங்களுக்கு ஏசுப்பாவை பற்றி சொல்லி, அவங்களுடைய அன்பை பற்றி சொல்லி கொடுக்கும் பொழுதுதான் அது தேவனுடைய பார்வையில ரொம்ப விலையேற பெற்றதா இருக்கும். சரிங்களா? நீங்க பெரிய பிள்ளைகளானாலும் சொன்ன பாத்தீங்களா, 1000 பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டணும்ன்ற போது அந்த 1000 பிள்ளைகளுக்கும் நீங்க கிறிஸ்துவின் அன்பை விதைக்கிறீங்க. 1000 பேருக்கும் நீங்க கிறிஸ்துவின் சுவிசேஷத்தையும் அறிவிக்கிற பிள்ளைகளா இருக்கணும். கொடுக்கிற பிள்ளைகளாகவும் இருக்கணும், ஜெபிக்கிற பிள்ளைகளாகவும் இருக்கணும், அவங்களுக்கு கர்த்தரை பற்றி சொல்லுகிற பிள்ளைகளாகவும் நீங்க இருக்கணும். சரிங்களா? அதுக்கு எது முக்கியம்? படிப்பு ரொம்ப முக்கியமா இருக்கு. நீங்க நல்லா படிச்சாதான் பணம் சம்பாதிக்க முடியும், உயர்ந்த ஸ்தானத்துல உட்கார வைக்க முடியும். அதுக்கு நீங்க இப்ப என்ன பண்ணணும்? அவருடைய நீதியும் ராஜ்யத்தையும் நல்லா தேடணும். இங்க பாருங்களேன், இந்த 2 வசனம் மட்டும் சொல்லிட்டுமா? 13, 14ல, என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளில் உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமலும் உன் இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமலும் இருந்து ஓய்வு நாளை மனமகிழ்ச்சியின் நாள் என்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையின் நாள் என்றும் சொல்லி அதை மகிமையாக எண்ணுவாயானால் அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாயிருப்பாய். பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி வரும்படி பண்ணி உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தினால் உன்னை போஷிப்பேன். கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று. இதை பத்தி இந்த 2 வசனத்துல ஆண்டவர் எதை குறிக்கிறாரு? ஓய்வு நாள பரிசுத்தமா ஆசரிக்கணும். ஓய்வு நாள பரிசுத்தமா ஆசரிக்கணும். நிறைய பேரை பாக்குறோம்ல, அவங்களாம் சர்ச்சுக்கு சரியா வரமாட்டாங்க. ஒரு வாரம் வந்தா ஒரு வாரம் வரமாட்டாங்க. கரெக்டுங்களா? கர்த்தருடைய பரிசுத்தனால அசட்டை பண்ணுவாங்க. கரெக்டுங்களா? ஆனா நம்ம என்ன பண்றோம்? கர்த்தருடைய ஓய்வுனால இந்நாள் வரைக்கும் நம்ம என்ன பண்றோம்? பரிசுத்தமா ஆசரிக்கிறோம். அப்ப கர்த்தர் நம்மளை கைவிடுவாரா? கர்த்தர் நம்மளை மறப்பாரா? அப்ப நிச்சயம் நம்மளை எப்படி பண்ணுவாரா? உயர்ந்த ஸ்தானங்கள்ல, பூமியின் உயர்ந்த ஸ்தானங்கள்ல ஏறி வர பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு. கர்த்தருடைய வாய் இதை சொல்லிட்டுன்னு எழுதியிருக்கு. கர்த்தர் பொய் சொல்வாரா? கர்த்தருடைய வாயிலிருந்து பொய் வருமா? வரவே வராது. அவர் வார்த்தையில் உண்மையுள்ள தேவன். யாரெல்லாம் ஓய்வு நாள பரிசுத்தமா ஆசரிக்கிறாங்களோ, யாரெல்லாம் ஓய்வு நாள அசட்டை பண்ணாம கர்த்தருக்கு மகிமைய, கர்த்தருக்கு கனத்தை, கர்த்தருக்குன்னு முன்னுரிமை கொடுக்குறாங்களோ, அவங்க யாருமே என்ன பண்ண மாட்டாங்க? வெக்கப்பட்டு போகவே மாட்டாங்க. கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படி பூமியின் உயர்ந்த ஸ்தானங்களில தான் வைக்கப்படுவாங்க. பூமியில் இந்த கம்மார்பாளையத்துல மட்டும் கிடையாது, திருவள்ளூர்ல மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது, இந்தியால மட்டும் கிடையாது, பூமியிலேயே உயர்ந்த ஸ்தானத்துலதான் அவங்க என்ன பண்ணுவாங்க. அப்ப நம்ம எல்லாருமே பூமியின் உயர்ந்த ஸ்தானத்துலதான் வைக்கப்படுவோம். சரிங்களா? அதனால நம்ம கர்த்தருக்கு கொடான கொடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுப்போம். கர்த்தர் எவ்வளவு நல்லவர்ல, நம்மளை எப்படிலாம் ஆசீர்வதிக்கிறாருல, நம்மள எவ்வளவு நேசமா இருக்கிறாரு, எவ்வளவு கிருபையா இருக்கிறாரு. இப்படிப்பட்ட தேவனுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நன்றி சொல்லி உண்மையா இருக்கணும். நம்ம கிட்ட கர்த்தர் உண்மையை மட்டும்தான் எதிர்பார்க்கிறாரு. சரிங்களா? சின்ன சின்ன காரியத்துல பொய் சொல்லி, சின்ன சின்ன காரியத்துல அவரை அசட்டை பண்ணி அவர் மனசை வேதனைப்படுத்தவே கூடாது. நம்ம சமாதானமா இருந்து சந்தோஷமா இருந்து கர்த்தரை துதிச்சு கீர்த்தனம் பண்ணி அவரை புகழ்ந்து அவர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது கர்த்தர் நம்மளை ஏமாத்துவாரா? அவர் ஏமாத்துற தேவனே கிடையாது. அவர் பொய் சொல்ற தேவன் கிடையாது. அவர் உண்மையுள்ள தேவன். என்ன வாயில சொல்றாரோ அதை கையில செய்வாரு. அப்படிப்பட்ட நல்ல தேவனுக்கு நம்ம இன்னும் உண்மையா இருக்கணும். சரிங்களா? ஸ்தோத்திர ஏசப்பா, இந்த தேவ செய்தியை கேட்ட ஒவ்வொருவரையும் என் கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து அவர்கள் செய்கிற உபவாசங்கள் அனைத்தும் கர்த்தருக்கு பிரியமான உகந்த உபவாசமாக மாற வேண்டும் என்று ஜெபிக்கிற ஒவ்வொரு ஓய்வு நாளையும் பரிசுத்தமான ஓய்வு நாளாக, மனமகிழ்ச்சியின் ஓய்வு நாளாக தகப்பனை அவர்கள் ஆசரிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. அப்பா, இஷ்டமானபடி செய்யாமல் கர்த்தாவே உங்க வார்த்தைக்கு செவி கொடுத்து உங்க சித்தத்தை செய்ய அப்பா தகப்பனே என் கர்த்தர் தாமே கிருபை தர வேண்டும் என்று கர்த்தரா இயேசு கிறிஸ்து நாமத்துல ஜெபிக்கிறேன். அப்பா, ஏசாயா 58 சொல்லப்பட்ட வாக்குத்தத்தங்கள் அப்படியாய் தகப்பன் இந்த வேதத்தை தியானித்த எங்கள் ஒவ்வொருவர் வாழ்விலும் பலிக்கட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமேன்.